மழையால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் கடன் தொகையினை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை 3 மாதங்களுக்கு தளர்த்திட வேண்டும் என்று ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு முதலமைச்சர் mk Stalin கடிதம் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் தீபா தற்போது இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் தீபா, கூடுதல் விவரம் என்ன?
மிக்ஜாம் புயலினால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் கடன் தொகையினை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை 3 மாதங்களுக்கு தளர்த்திடக் கோரி முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களில் பாதிக்கப்பட்டோர் கடனை திருப்பி செலுத்துவதில் கால அவகாசம் வழங்க கோரி முதலமைச்சர் அவர்கள் தற்போது ஒன்றிய நிதியமைச்சர் சீதாராமன் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். இந்த கடிதத்தில் மிக்ஜாம் புயலினால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவள்ளூர் ஆகிய 4 மாவட்டங்களில் வசிக்கும் 37 லட்சம் குடும்பங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களது உடைமைகள் சேதம் ஏற்பட்டுள்ளதையும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மக்களின் இயல்நிலையை மீட்க முடிந்த நிலையில் வாழ்வாதாரத்தை மீதான தாக்கம் இன்னும் தொடர்வதாகவும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சிறு வணிகர்கள், வர்த்தகர்கள் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் இன்னும் தங்களுடைய வழக்கமான பொருளாதார நடவடிக்கைகளுக்கு திரும்பவில்லை என்று முதலமைச்சர் அவர்கள் இந்த கடிதத்தில் தெரிவித்திருக்கிறார். புயல் பாதிப்புக்கு உள்ளான பலர் வணிக நிறுவனங்கள் பல்வேறு நோக்கங்களுக்கான வங்கிகளின் கடன்களை பெற்றுள்ள நிலையில் தங்களது நிலுவைத் தொகையை திருப்பி செலுத்த முடியாமல் தற்போது தவித்து வருவதாகவும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். இந்த நெருக்கடியில் இருந்து அவர்களை மீண்டு வர கடனை திருப்பி செலுத்தும் கால அட்டவணையை தளர்த்திட வேண்டும் என்றும் ஒன்றிய நிதியமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அவசர தேவை உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் அவர்கள் அனைத்து வணிக வங்கிகள், கூட்டுறவு வங்கிகள், அகில இந்திய நிதி நிறுவனங்கள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்கள் வழங்கியுள்ள அனைத்து கால கடன்களையும் 2023 டிசம்பர் 1 முதல் 2024 பிப்ரவரி 29 வரை தவணை தொகையை செலுத்துவதிலிருந்து விலக்கு அளித்து கடன் தவணையை வட்டியையும் செலுத்துவதில் 3 மாதங்கள் ஒத்திவைக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய நிதியமைச்சர் nirmala sitharaman அவர்கள் கடிதம் எழுதியிருக்கிறார். எனவே பிரச்சனையின் அவசரத்தை கருத்தில் கொண்டு இந்த விஷயத்தில் ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தலையிட்டு பாதிக்கப்பட்ட மக்களின் திருப்பி செலுத்தும் சுமையினை குறைக்கும் வகையில் தேவையான உத்தரவுகளை உடனடியாக பிறப்பிக்குமாறு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நிதி அமைச்சர் nirmala sitharaman அவர்களுக்கு தற்போது கடிதம் எழுதியிருக்கிறார்.
விரிவான தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி தீபா.